Friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு புதிய பிஸ்னஸ் ஐடியா. இந்த பிஸ்னஸ் உடைய டிமாண்டு 2016லன்னு வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. 2016க்கு பிறகு பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் மூலயமா பிஸ்னஸ் செய்கிறது வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இந்த பொருளுடைய டிமாண்ட் வந்து இந்த ஆன்லைனில் பிஸ்னஸ் செய்கிற எல்லாருக்குமே வந்து தேவைப்படக்கூடிய ஒரு பொருளாக இது இருக்குது. இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணுறது ரொம்ப ஈஸி. இதுக்கு ஒரு மிஷின் தேவைப்படும். அந்த மிஷினை நீங்கள் வாங்கணும். அப்புறம் அந்த மிஷினை வந்து ஆப்ரேட் பண்ணணும். ஆப்ரேட் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி. அதுக்கு பிறகு அந்த பொருள் வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடும். இப்போ நீங்கள் யோசனை பண்ணலாம், அது என்ன பொருள், அது இவ்வளோ ஈஸியாக நம்ம வந்து ரெடி பண்ணுறது அப்படின்னு நீங்கள் யோசனை பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் பபுள் ரேப். இந்த பபுள் ரேப்பை நீங்கள் வந்து ரெடி பண்ணி ஒரு பிஸ்னஸாக எடுத்து செய்யலாம். நல்ல வருமானம் இருக்குது இதில். இதை நீங்கள் பார்த்துருக்கலாம். நீங்கள் எப்போல்லாம் வந்து ஆர்டர் கொடுக்குறீங்களோ ஆன்லைனில் வந்து இந்த ஃப்ளிப்கார்ட், அமேசான் எங்கே ஆர்டர் கொடுத்தாலும் இந்த பபுள் ரேப் வந்து சுற்றி அதுக்குள்ளே வந்து அந்த பொருள் போட்டு வரும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எப்போயாவது யோசனை பண்ணியிருக்கிறீங்களா, இந்த பபுள் ராப்பை யார் ரெடி பண்ணுறா அப்படின்னு? இந்த பிஸ்னஸை வந்து யார் எடுத்து செய்கிறா, இதில் வந்து என்ன ப்ராஃபிட் இருக்குது, அதை பற்றி நீங்கள் வந்து யோசனை பண்ணலாம். இந்த வீடியோவில் நம்ம இந்த பபுள் ராப் பிஸ்னஸை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதனால் வந்து வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து ஆன்லைனில் ஏதாவது பொருள் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த பபுள் ராப்பு சுற்றி வரும். அதை வந்து உங்கள் வீட்டில் உள்ள வந்து குழந்தைங்க வந்து அதை எடுத்து விளையாடிட்டு இருப்பாங்க. அந்த அதில் இருக்கிற அந்த பபுள் பபுளாக இருக்கிறத வந்து ஒடிச்சு விளையாடிட்டு இருப்பாங்க. இதை எதுக்கு சொல்கிறேன்னு நீங்கள் யோசனை பண்ணலாம். இதை எதுக்கு சொல்கிறேன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரிசர்ச் மூலமாக வந்து தெரியுது, இந்த பபுள் ட்ராப்பை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து ஒரு நிமிஷம் வந்து அதை ஒடிச்சிட்டே இருந்தீங்கன்னா வந்து உங்ககிட்ட இருக்கிற அந்த ஸ்ட்ரெஸ்லாம் வந்து எல்லாமே வந்து போயிடும் அப்படின்னு வந்து ரிசர்ச் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் இந்தியாவிலேயே சேல்ஸ் பண்ணலாம், வெளிநாட்டில் கூட சேல்ஸ் பண்ணலாம். இதை எப்படி நம்ம ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் இப்போது. ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு எந்த விதமான ஒரு கெமிக்கலும் தேவைப்படாது. ஒரே ஒரு மிஷின் மட்டும் தான் தேவைப்படும் உங்களுக்கு. இந்த மிஷினை நீங்கள் வந்து ஆப்ரேட் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி. இதுக்கு வந்து எந்த ட்ரைனிங்கும் தேவைப்படாது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பபுள் ட்ராப் ஷீட் வந்து மார்க்கெட்டில் வந்து ரோலாக வந்து உங்களுக்கு கிடைக்குது. நீங்கள் என்ன பண்ணணுன்னா இந்த பபுள் ட்ராப் ஷீட்டை வந்து ஹோல்சேலாக வாங்கிக்கணும். வாங்கிட்டு அந்த மிஷின் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பபுள் ட்ராப் மேக் பண்ணுற அந்த மிஷினுக்குள்ளே இதை சொருகிட்டு ஆப்ரேட் பண்ணி விட்டிங்கன்னா அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த பபுள்ஸ் பபுள்ஸாக பண்ணி கொடுத்துரும். அதுக்கு பிறகு என்ன பண்ணணும்னா அதை அப்படியே அந்த பபுள் ட்ராப்பை வந்து ரோல் பண்ணிவிட்டு நல்லா பேக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பபுள் ட்ராப் ஷீட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஷீட் வந்து உங்களுக்கு வந்து சின்ன பபுளாக வரத்துக்கும் இருக்குது, பெரிய பெரிய பபுள் வச்சு இது பண்ணுறதுக்கு அந்த சைஸ்க்கு தகுந்தாப்போல் உங்களுக்கு மார்க்கெட்டில் கிடைக்கும்.
ஸ்மால் ஐட்டம் ஏதாவது பேக் பண்ணுறதுக்கு நீங்கள் அந்த ஷீட் வாங்குறதுனா அதுக்கு தகுந்தா போல் ஒரு சின்ன சைஸும் கிடைக்கும். அதே மாதிரி பெரிய சைஸில் நீங்கள் வந்து ஷீட் வாங்கணுன்னா அதுக்கு தகுந்தா போல் உங்களுக்கு பெரிய சைஸ்லேயே அது கிடைக்குது. எல்லாமே வந்து மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. அதாவது நீங்கள் எந்த பொருள் பேக் பண்ண போகிறீங்களோ, சின்ன பொருள் பேக் பண்ணுறதுனா சின்ன ஷீட் வாங்கிக்கலாம். பெரிய பொருள் பேக் பண்ணுறதுனா கஸ்டமர் வந்து எது வந்து உங்களுக்கு ஆர்டர் கொடுத்துருக்குறாங்களோ அந்த மாதிரி ஷீட் வாங்கி நீங்கள் இந்த பபுள் ட்ராப் மிஷின் மூலயமா நீங்கள் வந்து இதை ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். இப்போ நீங்கள் யோசனை பண்ணலாம், இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இந்த மிஷின் நமக்கு எங்கே கிடைக்கும், இந்த ரா மெட்டீரியல் வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் யோசனை பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு நீங்கள் உங்கள் அக்கம் பக்கத்தில் உள்ள அந்த மார்க்கெட் ஏரியாவில் வந்து தேடி பார்க்கலாம். யாராவது இந்த மிஷினை வந்து ரெடி பண்ணுறவங்க இருக்கிறாங்களா அப்படின்னு நீங்கள் வந்து தேடி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா கூட பிரச்சனை கிடையாது. நீங்கள் இந்தியா மார்ட் போன்ற நிறைய ஆன்லைன் வெப்சைட்டில் நீங்கள் போய் இதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மிஷினில் இந்த இந்தியா மார்ட்டில் வந்து நல்ல சப்ளையர் உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்கள் alibaba.comல போய் அங்கே நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நல்ல சப்ளையர் கிடைச்சா அங்கேன்னு கூட நீங்கள் வந்து இதை வந்து ஆர்டர் எடுத்துக்கலாம். இந்த ரா மெட்டீரியலை வந்து உங்களுக்கு ஆன்லைன்லேயே கிடைச்சிடும். அதே நேரத்தில் இந்த மிஷினை நீங்கள் வந்து வாங்கும்போது அந்த கம்பெனியை வந்து உங்களுக்கு அந்த மிஷினை எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு ரொம்ப ஈஸியாக வந்து சொல்லி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி அந்த கம்பெனியை வந்து உங்களுக்கு சொல்லிவிடுவாங்க, இந்த பபுள் ஷீட்டை வந்து பிளெயின் பபுள் ஷீட்டை நீங்கள் வந்து இந்த இடத்துல வாங்கிக்கலாம், அவங்க ஃபோன் நம்பரை அவங்க உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இப்போ நீங்கள் யோசனை பண்ணலாம், இதை நம்ம ரெடி பண்ண பிறகு இதை வந்து எங்கே சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் யோசனை பண்ணலாம். நான் வந்து ஸ்டார்டிங்லேயே நான் சொல்லிட்டேன், இன்றைக்கி நிறைய மக்கள் ஆன்லைனில் பிஸ்னஸ் செஞ்சிட்ருக்குறாங்க. ஆன்லைனில் வந்து நிறைய பொருளை சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. அவங்களுக்குலாம் வந்து இந்த பபுள் ட்ராப் தேவைப்படும். அவங்கள நீங்கள் வந்து டார்கெட் பண்ணலாம். அது எப்படி டார்கெட் பண்ணலான்னா, ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து எங்கே இருந்தாலும் அங்கே இண்டஸ்ட்ரியல் ஏரியா, அதாவது தொழில் எந்த இடத்துல நடக்குதோ அந்த இடத்த நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பார்க்கணும். இந்த மாதிரி தொழிற்சாலைகள் அதிக உள்ள அந்த இடத்த நீங்கள் வந்து கரெக்டாக காண்டாக்ட் பண்ணி அவங்கக்கிட்ட நீங்கள் ஆர்டர் எடுத்திங்கன்னா ஈஸியாக இந்த பிஸ்னஸை செய்யலாம். நீங்கள் சென்னையில் வசிக்கிறா இருந்தீங்கன்னா வந்து நிறைய இண்டஸ்ட்ரியல் ஏரியா இருக்குது. அந்த மாதிரி இடத்துல நீங்கள் போய் ஆர்டர் எடுக்கலாம். அப்படி உங்களால் அது பண்ண முடியலன்னா கூட ஒரு சேல்ஸ்மேனை வச்சுக்கலாம். அந்த சேல்ஸ்மேன் வந்து உங்களுடைய அந்த பபுள் ட்ராப்பை போய் அந்த கம்பெனியில் போய் காட்டி அவங்கக்கிட்டேன்னு ஆர்டர் எடுப்பார். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்தியா மார்ட்டு இந்த மாதிரி வெப்சைட்டில் போய் நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணி அங்கே கூட நீங்கள் வந்து ஹோல்சேலாக வந்து சேல்ஸ் பண்ணலாம். ஆனால் இங்கே ரீட்டைலாக சேல்ஸ் பண்ணுறதை விட ஹோல்சேலாக நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பபுள் ட்ராப் ஷீட்டுடைய ரேட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஷீட்டு வந்து ஒரு 400 ரூபாயில் உங்களுக்கு கிடைக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பபுள் ட்ராப் மிஷின், இந்த மிஷினுடைய ரேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து ஒரு 4.5 லட்ச ரூபாயிலன்னு ஸ்டார்டிங் ஆகுது இந்த ப்ரைஸு. ரேட்டு கொஞ்சம் மிஷின் ரேட் அதிகமாக இருந்தால் கூட அதுக்கு தகுந்தா போல் நீங்கள் வந்து நிறைய வந்து ரெடி பண்ணி நல்ல லாபம் பார்க்கலாம் இந்த தொழிலில். எவ்வளோத்துக்கு எவ்வளோ நீங்கள் வந்து ரெடி பண்ணுறீங்களோ, எவ்வளோத்துக்கு எவ்வளோ ரெடி பண்ணி அதை சேல்ஸ் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு லாபம் இருக்குது. ஏன்னா மிஷின் ரேட்டு 4.5 லட்சத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 4.5 லட்ச ரூபா போட்டிங்கன்னா கூட அதுக்கு மேலேயே நீங்கள் வந்து earn பண்ணலாம். அதாவது இந்த ரேட்டு நீங்கள் கம்மியில் அந்த மிஷினை பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா அதனுடைய அந்த அது ரெடி ஆகிற அந்த டைம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக ரெடி ஆகும் உங்களுக்கு, அதிக குவான்டிட்டி ரெடி ஆகாது.
ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு இடம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 250லேருந்து ஒரு 300 ஸ்கொயர் ஃபீட்டு உள்ள அந்த இடம் வந்து உங்களுக்கு தேவைப்படும். கண்டிப்பாக வந்து ஒரு 1 அல்லது 2 எம்ப்ளாயிஸ், 2 ஒர்க்கர் வந்து உங்களுக்கு தேவைப்படுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து எவ்வளோ டோட்டலாக நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி முடித்த பிறகு மாதம் வந்து இதன் மூலம் எவ்வளோ சம்பாதிக்கலாம் அதையே பார்த்துடலாம். அதாவது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மிஷினுடைய ரேட்டை 4.5 லட்ச ரூபாய் வரும். அப்புறம் இந்த ரா மெட்டீரியல் பொறுத்த வரைக்கும் வந்து குறைந்தபட்சம் நீங்கள் வந்து ஒரு 1.5 லட்ச ரூபாய் வைக்கணும். மற்றபடி வந்து மற்ற தேவைகளுக்கு ஒரு 50,000 ரூபாய் வைங்க. அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நீங்கள் கம்பெனி ஓப்பன் பண்ணுறதுக்கு, ஷாப் ஓப்பன் பண்ணுறதுக்கு அந்த இடம் வேணும். அதுக்கு நீங்கள் வந்து ரெண்ட்டுக்கு எடுக்கணும். அதுக்கு வந்து அட்வான்ஸாக பார்த்தீங்கன்னா அது ஒரு 1.5 லட்ச ரூபா பக்கம் தேவைப்படும். இல்லை நீங்கள் வந்து மெயின் இடம் இல்லாமல் கொஞ்சம் உள்ளவாக இருந்து கூட இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணால் கொஞ்சம் உள்ளவாக இருக்கும்போது உங்களுக்கு அட்வான்ஸ் ப்ளஸ் வந்து ரெண்ட்டு ரெண்டுமே கம்மியாக இருக்கும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 6லேருந்து 7 லட்ச ரூபாய் வரைக்கும் தேவைப்படும். அப்புறம் இந்த ஜிஎஸ்டி அது இதெல்லாம் சேர்த்திங்கன்னா அது கொஞ்சம் வந்துடும் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 7.5 8 லட்ச ரூபாய்க்கிட்ட உங்களுக்கு தேவைப்படும். இந்த பபுள் ஸ்டாப் சீட்டு ரேட்டு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 400 ரூபாய்க்கு உங்களுக்கு கிடைக்குது. ஃப்ரெண்ட்ஸ், செலவு எல்லாமே போக அப்படி இப்படி நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தாலோ எப்படி பார்த்தாலும் வந்து மாதத்துக்கு வந்து 2 லட்ச ரூபாய்க்கு மேலே இந்த பிஸ்னஸ் மூலமாக நீங்கள் சம்பாதிக்கலாம். அப்புறம் இந்த எக்ஸ்பென்ஸ் எல்லாமே போக நீங்கள் டோட்டலாக கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 லட்ச ரூபாய் உங்களுக்கு சாலிடாக நிற்கும் இந்த பிஸ்னஸ் மூலிமா. ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் இந்த பிஸ்னஸை பற்றி உங்கள் நீங்கள் நல்லா நிறைய தெரிஞ்சிங்கன்னா ஆன்லைனில் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா கூட வந்து நிறைய இந்த பபுள் ட்ராப் ஷீட்டு ரெடி பண்ண எப்படி ரெடி பண்ணுறது, அந்த பிஸ்னஸுடைய அந்த நாலேஜ் எல்லாமே வந்து உங்களுக்கு யூடியூப்லேயே கிடைச்சிடும். ஸோ நீங்கள் யூடியூப்பில் இன்னொரு வீடியோ பார்த்து கூட எல்லா நாலேஜை கற்றுக்கலாம். இது ஒரு நல்ல ஒரு அருமையான தொழில் வாய்ப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு தொழில் வாய்ப்பை பற்றி நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.